Hi friends, welcome to our JJ Kids Park channel. இன்றைக்கு நாம இரண்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மூன்றாவது பாடத்தை பார்க்க போறோம். வாங்க குட்டீஸ், பாடத்துக்குள்ள போலாமா? நம்ம பாடத்தோட தலைப்பு பூம்வண்டி. செல்ல குட்டீஸ், இன்றைக்கு நாம ஒரு சூப்பரான பாடலையும் இன்னும் நிறைய வடமொழி எழுத்துக்களையும் அவற்றிற்கான சொற்களையும் கற்றுக்கொள்ள போறோம். வாங்க குட்டீஸ், பாடத்துக்குள்ள போலாமா? குழந்தைகளே, மிஸ் உங்களுக்கு இந்த பூம்வண்டி பாடலை பாடி காட்டுறேன், கவனமா கேளுங்க. Boom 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 வண்டி புறப்பட போகுது, ஏறிடுங்க. Boom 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 வண்டி புறப்பட போகுது, ஏறிடுங்க. ஆயிஷா வண்டியின் ஓட்டுநராம், நளனும் ஜெரினும் பயணிகளாம். ஆயிஷா வண்டியின் ஓட்டுநராம், நளனும் ஜெரினும் பயணிகளாம். Boom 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 வண்டி புறப்பட போகுது, ஏறிடுங்க. தலைநகர் டெல்லி பார்த்திடலாம், ஸ்ரீநகர் கூட போய் வரலாம். தலைநகர் டெல்லி பார்த்திடலாம், ஸ்ரீநகர் கூட போய் வரலாம். காடு மலைகள் பல தாண்டி கடக்க போகுது பூம்வண்டி. காடு மலைகள் பல தாண்டி கடக்க போகுது பூம்வண்டி. Boom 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 வண்டி புறப்பட போகுது, ஏறிடுங்க. ஆக்ரா நகரின் தாஜ்மஹால், காஷ்மீர் ரோஜா தோட்டங்கள். ஆக்ரா நகரின் தாஜ்மஹால், காஷ்மீர் ரோஜா தோட்டங்கள். பார்க்க அழைக்குது பூம்வண்டி, புறப்பட போகுது, ஏறிடுங்க. பார்க்க அழைக்குது பூம்வண்டி, புறப்பட போகுது, ஏறிடுங்க. Boom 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 வண்டி புறப்பட போகுது, ஏறிடுங்க. Boom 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 வண்டி புறப்பட போகுது, ஏறிடுங்க. என்ன குட்டீஸ், இந்த பூம் வண்டியில ஏறதுக்கு நீங்களும் தயாராயிட்டீங்க போல இருக்கு. Very good. செல்ல குட்டீஸ், இந்த பாடல்ல வடமொழி எழுத்துக்கள் இடம்பெறக்கூடிய பல சொற்கள் இடம்பெற்றிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? ஆயிஷா, ஜெரின், ஸ்ரீநகர், தாஜ்மஹால், காஷ்மீர், ரோஜா. குட்டீஸ், இதே போல வடமொழி எழுத்துக்கள் இடம்பெறக்கூடிய பிற சொற்களையும் நாம் இப்போது கற்றுக்கொள்வோமா?
குட்டீஸ், நீங்க இப்ப பார்க்கறது எவரெஸ்ட். எங்கே சொல்லுங்க பார்க்கலாம்.
எவரெஸ்ட். இங்கு இடம்பெறக்கூடிய வடமொழி எழுத்து இஸ். எங்கே சொல்லுங்க?
இஸ். குட்டீஸ், நீங்க அடுத்து பார்க்கறது ரோஜா. எங்கே சொல்லுங்க பார்க்கலாம்.
ரோஜா.
இங்கு இடம்பெறும் வடமொழி எழுத்து ஜா. நீட்டி உச்சரிக்கணும். செல்லக்குட்டீஸ், அடுத்து நீங்க பார்க்கிறது தாஜ்மஹால். இங்கு இடம்பெறக்கூடிய வடமொழி எழுத்துக்கள் இஜ். எங்கே சொல்லுங்க? இஜ். இரண்டாவது எழுத்து ஹா. நீட்டி உச்சரிக்கணும். சரியா? தாஜ்மஹால். அடுத்து நீங்க பார்க்கிறது ஷாஜஹான். இவர் பெயர் என்ன? ஷாஜஹான். இங்கு இடம்பெறும் வடமொழி எழுத்துக்கள் ஷா, ஜ, ஹா. இந்த மூன்று எழுத்துக்கள் இங்கு இடம்பெறுகிறது. ஷாஜஹான். இங்கே சொல்லுங்க, ஷாஜஹான்.
குட்டீஸ், நீங்க அடுத்து பார்க்கறது ஜான்சி ராணி. எங்கே சொல்லுங்க பார்க்கலாம். ஜான்சி ராணி.
குட்டீஸ், இதில் இடம்பெறும் வடமொழி எழுத்து ஜா. நீட்டி உச்சரிக்கணும். ஓகேவா குட்டீஸ்? அடுத்து நீங்க பார்க்கிறது ஜவஹர்லால் நேரு. இவர் யாரு? ஜவஹர்லால் நேரு. இங்கு இடம்பெறும் வடமொழி எழுத்துக்கள் ஜ. எங்கே சொல்லுங்க?
ஜ.
அடுத்து ஹ. சொல்லுங்க.
ஹ.
இந்த இரண்டு எழுத்துக்கள் இந்த சொல்லில் இடம்பெறுகிறது. இறுதியா நீங்க பார்க்கிறது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். எங்கே சொல்லுங்க? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். குழந்தைகளே, இங்கு இடம்பெறக்கூடிய வடமொழி எழுத்துக்கள் ஜி. சொல்லுங்க, ஜி. அடுத்து இஷ். எங்கே சொல்லுங்க? இஷ். அடுத்தபடியா இஸ். எங்கே சொல்லுங்க? இஸ். இந்த மூன்று எழுத்துக்கள் இந்த பெயரில் இடம்பெற்றிருக்கு. குழந்தைகளே, இப்போ மிஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த இனிப்பு பொருட்களின் பெயர்களை கற்றுத்தர போறேன். தயாரா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கறது குலாப் ஜாமுன். சொல்லுங்க.
குலாப் ஜாமுன்.
ஜிலேபி.
ஜிலேபி.
பாதுஷா.
பாதுஷா.
ஜாங்கிரி.
ஜாங்கிரி.
அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பஜ்ஜி.
பஜ்ஜி.
என்ன குட்டீஸ், பார்த்தாலே சாப்பிடணும் போல தோணுது தானே? குழந்தைகளே, இந்த படத்தை பார்த்தீங்களா? இந்த பண்டிகையின் பெயர் என்ன? நாம டிசம்பர் மாதம் இந்த பண்டிகையை கொண்டாடுவோம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? எங்கே சொல்லுங்க பார்க்கலாம்.
மிஸ், கிறிஸ்துமஸ் தானே?
வெரி குட் குட்டி, கிறிஸ்துமஸ். இங்கு இடம்பெறும் வடமொழி எழுத்து இஸ். எங்கே சொல்லுங்கம்மா? இஸ். ஓகேவா? இப்ப பாருங்க, இந்த படத்தின் பெயர் என்ன? இந்த பண்டிகையின் பெயர் என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா?
மிஸ், ரம்ஜான் தானே?
வெரி குட்டா, ரம்ஜான். இங்கு இடம்பெறும் வடமொழி எழுத்து ஜா. நீட்டி உச்சரிக்கணும்.
குழந்தைகளை, இது உங்களுக்கான நினைவூட்டல் பயிற்சி. இங்கு இந்த குழந்தைகள் யாரை போல் வேடமிட்டுள்ளார்கள்? பெயர்களை கண்டுபிடிப்போமா? எங்கே நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாணவன் யாரை போல் வேடமிட்டுள்ளான்? அவரின் பெயர் என்ன?
Miss Jawaharlal Nehru.
Very good. அடுத்து இந்த மாணவி யாரை போல் வேடமிட்டுள்ளாள்?
Miss Jhansi Rani.
Very good, Jhansi Rani. இங்கு இந்த மாணவன் யாரை போல் வேடமிட்டுள்ளான்? மிஸ் சொல்லட்டுமா? ஷாஜஹான். எங்கே சொல்லுங்க பார்க்கலாம். ஷாஜஹான்.
Shahjahan.
அடுத்து இந்த மாணவன், இவன் யாரை போல் வேடமிட்டுள்ளான்? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். என்ன குட்டீஸ், இன்றைக்கு இந்த பாடம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க மீண்டும் மீண்டுமாய் இந்த பாடல் பகுதியையும் இங்க இருக்கக்கூடிய வடமொழி எழுத்துக்கள் அடங்கிய சொற்களையும் உங்க வீட்டுல வாசித்து பார்த்து பழகுங்க. ஓகேவா குட்டீஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்டு குழந்தைங்க இன்னும் ஆர்வமா படிக்கிறதுக்கும் இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் இப்பவே நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அன்புடன் உங்கள் ஆசிரியை. கற்போம், வாழ்வில் ஜெயிப்போம்.